நம்முடைய மதுரையிலே இரண்டு நிகழ்ச்சிகள் கவனத்தை பெற்றிருக்கிறது இந்த மூன்று ஆண்டுகளிலே. ஒன்று, வீர வரலாற்றின் வெற்றி மாநாடு இந்தியாவினுடைய கவனத்தை ஈர்த்தது, காவல்துறையுடைய கவனத்தை ஈர்த்தது. அதற்கு பிறகு அண்ணன் செல்லூர் ராஜண்ணன் அவர்களும் அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்களும் நாங்களும் சேர்ந்து பல நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிறோம். ஆனால் மக்களுடைய கவனத்தையும் காவல்துறை கவனத்தை ஈர்த்த நிகழ்ச்சி இந்த தமிழ்நாடு ஹோட்டலிலே நடைபெறுகிற இந்த வழக்கறிஞருடைய நிகழ்வு என்பதை நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா என்கிட்ட ஒரு நாலஞ்சு இன்டெலிஜென்ஸ்ல இருந்து பேசிட்டாங்க. என்ன சார் திடீர்னு ரமேஷ்டையும் பேசியிருப்பாங்க, எல்லாம் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவ்வளவு மூத்த வழக்கறிஞர்கள் வந்து மதுரையில முகாமிட்டு இருக்கிறாங்களே, என்ன காரணம்? இன்பதுரை நேத்தே வந்துட்டாரு, என்ன காரணம் அப்படின்லாம் கேட்டாங்க. ஒரு காரணம் இல்லைங்க, நியாயமா தேர்தல் நடத்துறதுக்கு ஆலோசனை வழங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு பொதுப்படையா சொல்லிட்டோம். இப்போ இதுல ஒரே ஒரு முக்கியமானது என்னன்னா, இப்ப இது வரைக்கும் பல மூத்த வழக்கறிஞர்கள் அண்ணன் சேதுராமன் உள்பட இந்த அணியை வழிநடத்தி சென்றிருக்கிறார்கள். இப்போது உங்களுக்கு கிடைத்திருக்கிற மாநில செயலாளர் இன்பதுரை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்பவர், பொதுவாகவே வழக்கறிஞர்களுக்கு ஒரு போராட்ட குணம் இருக்கும். ஆனா போராடுறதுக்கே பிறந்தவர் நம்முடைய இன்பதுரை என்கிற ஒரு அடிப்படையில, ஏன்னா வேற யாரா இருந்தா அந்த நம்பிக்கையை விட்டுருவோம். அந்த இதுல நம்ம பொதுச் செயலாளர் கூட அடிக்கடி கூப்பிட்டு கேட்பாரு அந்த தொகுதியுடைய ரிசல்ட்ல. ஆக அப்படிப்பட்ட ஒரு மாநில செயலாளர், அவருக்கு பீஷ்மாச்சாரியர் போல சேதுர அண்ணன் அவர்கள் இங்கே ஆலோசனை எல்லாம் வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கிறது. இங்கே மூத்த வழக்கறிஞரை பொறுத்தளவுல முதல்ல பேட்ஸ்மேனா நெடுஞ்செழியன் அவர் வந்து கவுன்சில் தான் எடுத்து சொன்னாரு. அப்புறம் என்னுடைய ஆசான், என்னுடைய மூத்த வழக்கறிஞர் அருமை அண்ணன் சந்திரசேகர் அவர்கள் வழக்கறிஞருடைய எதிர்பார்ப்பை எடுத்து சொன்னார்கள். அதற்கு பிறகு அண்ணன் மகேந்திரன் அவர்கள், அவர் வீர மண்ணில் பிறந்தவர், இங்கே வந்து ஏதோ அவர் ரொம்ப பேசினாரு. உடனே எங்க இன்பத்துறை அவருக்கு ரெண்டாவது மைக்கு கொடுங்கன்னு எங்க கூட்டுறவு அமைச்சர் சொன்னார். ஆக மகேந்திரன் அண்ணன் எப்பயுமே பொது மேடையில் அப்படி இருப்பாரு, ஆனா களத்தில் அவர் எப்படி செயல்படுவாருன்னு நம்ம எல்லாம் ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதே போல நம்முடைய உசிலம்பட்டி மண் தந்திருக்கிற அண்ணன் செல்வம், அவரை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு எங்க விசாரணை எங்க நடந்தாலும் சரி, எதுல பிளைட்ல வராரா, ஹெலிகாப்டர்ல வராரா, ராக்கெட்ல வராரான்னு தெரியாது. இன்பதுரையோட அவர் அங்க இருப்பாரு, சிபிஐ சண்முகம் அவரோட அங்க இருப்பாரு. இப்ப நம்முடைய அண்ணன் மூத்த வழக்கறிஞர் ஆணிராஜா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். ஏகேஆரை பத்தி எங்க அண்ணன் ராஜன் செல்லப்பா அண்ணன் அவர் சொன்னார். ஏகேஆர் பத்தி ஒரு நிகழ்வுனா எங்க தமிழ்ச்செல்வனும் எங்க ராமச்சந்திரனும் எங்க அண்ணன் ஜோதி அண்ணன் அடையாளமே தெரியல, சுகர்னு சொல்லி சொன்னாங்க மூத்த வழக்கறிஞர். ஆனா பாருங்களேன், நீங்க ராமச்சந்திரனை பார்த்து அண்ணனை பார்த்து டைகி அடிச்சு தயாராகிக்கிறது ஏன்னா ஃபேஷியல் எக்ஸ்பிரஸ் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த வழக்கறிஞர்களுக்கு உள்ள ப்ரிவிலேஜஸ் என்ன அப்படின்றதெல்லாம் எல்லாரும் சொன்னாங்க. இன்றைக்கு இதே அவையில நம்முடைய அண்ணன் தமிழ்ச்செல்வன் அவர்களும் சரி, அண்ணன் ராமச்சந்திரன் சரி, ஜோதி அவர்கள் சரி, மோகன் அவர்கள் சரி, இங்கே நம்ம தமிழ்ச்செல்வன் சரி, சந்திரசேகர் சரி, நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கிற போது மாணவர் அணியில அன்னைக்கு மாவட்ட செயலாளராக அண்ணன் செல்லூர் ராஜு அவர்களும், அண்ணன் மாவட்ட செயலாளர் ராஜன் செல்லப்பா அண்ணன் அவர்களும், இங்கே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசன், சரவணன், இங்கே இருக்கிற மாணிக்கம் எல்லாம் இருக்கிற போது லா காலேஜில் ஒரு பிரச்சனை. அப்போ வந்து போலீஸ் வந்து மண்டையை உடச்சிட்டாங்க, ரத்தம் வடியுது. தமிழ்ச்செல்வன் வந்து ஏப்பா இப்படி இருக்கே, எதுக்கு ரத்தம் சிந்தணும், நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா மற்ற மாவட்டத்தினுடைய வழக்கறிஞர் இன்பத்துறை அவர்களுடைய மேலான கவனத்திற்கு மற்ற மாவட்ட வழக்கறிஞர்கள் எல்லோரும் பல அடக்குமுறைகளை சந்தித்து கழகத்தை காவல் தெய்வமாக காத்திருப்பார்கள். ஆனால் மதுரை மாவட்ட வழக்கறிஞர்கள் கொடூரமான அடக்குமுறைகளை எதிர்த்து நின்றுதான் அன்றைக்கு அம்மாவுடைய தலைமையிலே இங்கே கழகத்தை கட்டி காப்பாற்றினார். அந்த பெருமை இங்கே இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞருக்கு சேரும். அண்ணன் மகேந்திரன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள்லாம் அன்றைக்கு உறுதுணையாக இருந்து, ஏன்னா அடக்குமுறைனா அதுக்கு எல்லையே இல்லை, அம்மாவே மேடையில சொன்னாங்க. அப்படிப்பட்ட அடக்குமுறைகளை எல்லாம் எதிர்த்து கழகத்தை கட்டி காத்து மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சி கட்டிலே அமர்த்தி, ஏன்னா பொதுக்கூட்டம் அம்மாவுடைய அந்த பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு கூட இடம் தடுக்க கொடுக்க கூடாது என்று நீதிமன்றத்திலே அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள் வழக்கை தொடர்ந்து அன்றைக்கு போராடிய போது அன்றைக்கு மாணிக்கம் அவருடைய இடத்திலும் அண்ணன் அங்கே சென்ட் மேரிஸ் அவருடைய இடத்திலும் அங்கே நடத்தி காட்டிய பெருமை கழக தொண்டர்களை காட்டிலும் இந்த கழக வழக்கறிஞர்களுக்குத்தான் சாரும் என்பதை நான் சொல்லுகிறேன். அத்தனை வழக்கு தமிழ்ச்செல்வன் ராமச்சந்திரன் கேட்டா வழக்கு லிஸ்ட்டை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா எத்தனை வழக்கு இருக்குன்னு இருங்க பார்த்து சொல்றேன். நம்ம புறநகர் தமிழ்ச்செல்வன், இப்ப ரெண்டு தமிழ்ச்செல்வன் ஜிபி பிபி நீங்க அசோகிட்ட கேட்டுதான் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கும் கிளாரிட்டி. ஆகவே அவர் புதுக்கோட்டையில இருந்து வந்திருக்கிறாங்க, நம்முடைய விருதுநகர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. ஸோ அவ்வளவு வழக்கு. இந்த வழக்கறிஞர்களுக்கு என்ன ப்ரிவிலேஜ் அண்ணன் ராஜன் செல்லப்பா அண்ணன் சொன்னாங்க. இப்ப சட்டமன்றம் இப்ப ஜனார்தன் இங்க உட்கார்ந்துருக்கிறாரு, ராமசாமி உட்கார்ந்துருக்கிறாரு, எங்க மூத்த வழக்கறிஞர் ஜூனியர் உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்ப அவரு வந்து தொண்ணூத்தி ஆறுல கேண்டிடேட்டா இருந்தாரு, தொண்ணூத்தி ஒண்ணுல ஓ எஸ் அமர்நாத் இருந்தாரு. இப்ப அண்ணன் சொன்னாங்க தொண்ணூத்தி ஒண்ணுல அம்மா பாத்தீங்கன்னா வழக்கறிஞர்களுக்காக கொடுத்தாங்க. ஏன்னா தலைமையினுடைய கவனத்தை வந்து எளிமை என்று சொல்ல முடியாது, உடனடியாக கவனத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னா கழக தொண்டர்களிலே. இப்ப நான் அம்மா பேரவை இருக்கிறேன், எம்ஜிஆர் மன்றத்துல எங்க அண்ணன் எம் எஸ் பாண்டி இருக்கிறாரு, கடை கோடியில எல்லா அணியும் விவசாய அணியில எங்க அண்ணன் இருக்கிறாரு. எல்லாரும் இருந்தாலும் கூட உடனடியாக தலைமையின் கவனத்திற்கு நீங்கள் ஒரு செயல் செய்தால், இப்ப இங்க இருக்கக்கூடிய இப்ப அண்ணன் மகேந்திரன், செல்வண்ணன், ஆனிராஜா அண்ணன், எங்க சந்திரசேகர் சாரு, நெடுஞ்செழியன், எல்லா ஏகேஆரு, எங்க பொதுச்செயலாளர், நம்ம பொதுச்செயலாளர்கிட்ட பேசி பேசி இப்ப நம்மளை விட I P C, C R P C, C P C representation act வந்து அவர் தெளிவா செக்ஷன் வைஸ் இப்ப எண்பத்தி ரெண்டை எடுத்து சொல்லக்கூடிய அளவுல அவர் தெளிவாயிட்டார். அவ்வளவு சீனியர் லாயர்ஸ் எங்களுக்கு இன்னைக்கு இந்த சிவபுரியில இருந்து எங்களுடைய கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் இங்க இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இப்ப அவர்கிட்ட வந்து ரொம்ப தெளிவா அப்டேட், அம்மாவும் அப்டேட்டா இருப்பாங்க. இப்ப நம்முடைய பொதுச் செயலாளரும் பார்த்துட்டீங்கன்னா பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்டை வந்து செக்ஷன் வைஸ் அவர் எடுத்து சொல்லுவார். ஒரு பெட்டிஷன் இவங்க ப்ரிப்பேர் பண்றாங்க, நம்ம முன்னாள் சட்ட அமைச்சர் சி வி சண்முகம் ப்ரிப்பேர் பண்றாங்கன்னா அதுல செக்ஷன் வைஸ் அவர் சொல்லுவார். அவர் அந்த அளவுக்கு எல்லாம் அப்டேட் ஆயிட்டார். ஏன்னா நாங்க அன்னைக்கு அந்த பொதுக்குழு கூடுகிற போது அந்த விதிகளை பற்றி நம்ம அந்த ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது அன்னைக்கு ராஜகோபால், நம்முடைய ஏஜி எல்லாம் இரவு முழுவதும் இருந்து கிட்டத்தட்ட அன்னைக்கு தூங்கவே இல்லை. செல்வர்னே எல்லாரும் இருந்து அன்னைக்கு அதை உருவாக்கி கொடுத்தாங்க. ஸோ எதற்காக நான் சொல்லுகிறேன் என்றால் உங்களுடைய தியாகம். எங்க சீனியர் கூட சொல்லுவார், என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார், udhayakumar எல்லாருமே வர தயாரா இருக்கிறாங்க, ஆனால் அவர்களை அரவணைக்கிறதுல சில இடைவெளி இருக்கிறதோ என்று சொல்வார். இல்லைங்க, அதில் நடைமுறை சிரமம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, செஞ்சிடலான்னு சீனியர்கிட்ட நாங்கள் அடிக்கடி சொல்வது உண்டு. இப்போது நாங்கள் சொல்லுகிறோம், அண்ணன் செல்லூர் ராஜு அவர்களும் அண்ணன் வி வி ராஜன் செல்லப்பா அவர்களும் வருகிற நிச்சயமாக வருகிற தேர்தல், இப்போது நாடாளுமன்ற தேர்தலை நாம் சந்திக்க இருக்கிறோம். சட்டமன்ற தேர்தல் எப்போது வந்தாலும் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதல்வராவது உறுதியாக இன்றைக்கு மக்களால் இன்றைக்கு தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது. அந்த தீர்ப்பை பெற்றுத் தருவதிலே நீங்கள் அதிலே முதன்மையாக இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள். அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கிறது. ஆகவே துடிப்பு மிக்க வழக்கறிஞர்கள். ஏன்னா நான் அன்னைக்கு வழக்கறிஞர்னு எனக்கு அங்க மண்டையை உடைச்சிட்டு போய் என்னை கொண்டு போய் நீதிமன்றத்தை நிறுத்துற போது இந்த ஸ்ட்ரென்த்தை பத்தி நம்முடைய மூத்த வழக்கறிஞர் சந்திரசேகர் அவங்க சொன்னாங்க. இப்ப பத்து வழக்கறிஞர்கள் கொண்டு போய் நீங்க சொல்றதுக்கும் ஒரு நூறு வழக்கறிஞர்கள் போய் அங்க நம்மளுடைய வாய்ஸை எடுத்து வைக்கிறதுக்கும் டெஃபினட்டா நமக்கு முக்கியத்துவம் கிடைக்கும். இப்ப அண்ணன் செல்லூர் ராஜு அண்ணன் பேரு ஒரு அவதூறு வழக்கு போடும்போது அன்னைக்கு ஒரு நூறு வழக்கறிஞர் தமிழ் செல்வனோ ராமச்சந்திரனோ சந்திரனோ எல்லாரும் கூட்டிட்டு போய் நிறுத்துற போது பத்திரிகையிலிருந்து ஊடகத்திலிருந்து ஒரு கவனத்தை ஈர்க்க முடியும். அதை தான் அவர் வலியுறுத்தி சொன்னார். ஒரு பத்து வழக்கறிஞர்கள் நாம் சட்டத்தையும் நியாயத்தையும் எடுத்து சொல்வதை காட்டிலும் ஒரு ஆயிரம் வழக்கறிஞர்கள் நாம் அங்கே ஒன்று கூடி இருக்கிற போது அது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்று சொன்னார்கள். இப்ப இந்த தேர்தல் என்பது நம்முடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு வரலாற்றிலே மிக முக்கியமான தேர்தலாக இருக்கிறது. நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இரண்டு கட்சிகள், ஆளுகிற கட்சிகள், மத்தியிலே ஆளுகிற கட்சி, மாநிலத்திலே ஆளுகிற கட்சி, இரண்டு கட்சியையும் எதிர்த்து இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் மக்கள் இயக்கத்தை களத்தில் நிறுத்தியிருக்கிறார் என்று சொன்னால் இதுவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நூறு சதவீத வெற்றி என்பதுதான் இன்றைக்கு மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். என்ன காரணம்? பல காரணங்கள் இருக்குது. அதை ஒன்றே ஒன்று சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். இன்றைக்கு வடகிழக்கு பருவமழையில மழை பெய்தது. அது ஒவ்வொரு ஆண்டும் அந்த மழை பெய்யும், உங்களுக்கே தெரியும், வழக்கறிஞர்கள் நன்கு அறிவார்கள். ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ரெண்டு லட்சம் பேர்களுக்கு மேல வீடு இழந்துட்டாங்க.
பல பேர் உயிர் இழந்துட்டாங்க, பயிர் இழந்துட்டாங்க. இப்ப இதுக்கு மத்திய குழு வர்றாங்க, ஆய்வு செய்யறாங்க, என்ன நஷ்டம் ஏற்பட்டிருக்குது, என்ன பேரிடர்னால என்ன இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை ஆய்வு செய்யறாங்க. ஆய்வு செய்து அந்த ரிப்போர்ட்டை கொண்டு போயிருக்கிறாங்க. மாநில அரசுல இருந்து ஒரு மெமரண்டம் சப்மிட் பண்ணுவாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும், அதை நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இதே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தானே புயல்ல இருந்து இப்ப இருக்கிற நிவர் புயல் வரைக்கும் நம்மளும் மெமரண்டம் சப்மிட் பண்ணியிருக்கிறோம், நம்மளும் மத்திய அரசிலிருந்து நிவாரணம் பெற்றிருக்கிறோம். ஆனால் இப்போது என்ன நிலைமை? இப்போது ஏற்பட்டிருக்கிற இந்த வடகிழக்கு பருவமழையில ஆயிரத்தி இருநூறு கோடியில தொள்ளாயிரம் கோடி மத்திய அரசு கொடுத்ததாக சொல்லுகிறார்கள். அது ரெகுலர் ஃபண்டு, நானூத்தி ஐம்பது கோடி நானூத்தி ஐம்பது கோடி செவன்டி ஃபைவ் பர்சன்ட், ஆயிரத்தி இருநூறு கோடியில செவன்டி ஃபைவ் பர்சன்ட். ஆக அந்த தொள்ளாயிரம் கோடி என்பது மழை பெஞ்சாலும் சரி, புயல் வந்தாலும் சரி, பேரிடர் வந்தாலும் சரி, வராட்டாலும் சரி, அது கொடுத்துதான் ஆகணும். இருபத்தஞ்சு சதவீதம் மாநில அரசினுடைய முன்னூறு கோடி, ஆயிரத்தி இருநூறு கோடி இது வந்து டைரக்டா டெபாசிட் ஆயிரும். இது வந்து அவங்க கொடுக்கணும்ன்றது கட்டாயங்கள் இல்லை, அது வந்தே தீரும் எல்லா மாநிலங்களுக்கும், தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல எல்லா மாநிலங்களுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ரேஷியோ வச்சிருக்கிறாங்க. அது வந்து நிதி ஆயோக்கு பரிந்துரை பண்ணுவாங்க, அந்த அடிப்படையில் கொடுப்பாங்க. நம்ம இப்ப கேட்கறது, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் நீங்கள் கொடுங்கள் என்று கேட்கிற போது அதை கொடுக்க மனமில்லாத மத்திய அரசு, அதை பெற தகுதி இல்லாத மாநில அரசு. ஆக கொடுப்பதற்கு மனமில்லாத அந்த மத்திய அரசும் நமக்கு தேவையில்லை, அதை பெற தகுதி இல்லாத இந்த திமுக மாநில அரசும் நமக்கு தேவையில்லை என்று ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தேசிய கட்சிகள் நம்மளுடைய வளர்ச்சியை புறக்கணிக்கின்றார்கள், அவர்கள் அலட்சியப்படுத்துகிறார்கள். இந்த அலட்சியத்தை நாம் வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழருடைய உரிமை குரலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய குரல் அங்கே ஒலிக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறார். எவ்வளவு மன உறுதி வேணும்? எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க, ஏங்க அவங்கள எதுக்கலாமா, அவங்கள பகைச்சிக்கலாமா, அவங்கள நம்ம உறவோடு போயிடலாமே என்று சொல்லுகிற போது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் சொன்னார்கள், தமிழன் உரிமை முக்கியமா, தமிழுடைய இனம் முக்கியமா, தமிழ் மொழி முக்கியமா, தமிழ்நாடு முக்கியமா என்று சொன்னால் நான் தமிழ்நாட்டு மொழிக்கும் இனத்திற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தான் முக்கியம் தருவேன் என்று சொல்லி இன்றைக்கு தைரியமான அந்த முடிவை எடுத்திருப்பதன் காரணமாக இந்த தமிழ்நாட்டு மக்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய அந்த முடிவை வரவேற்க காத்திருக்கிறார். அதற்காகத்தான் இன்பதுரை இன்றைக்கு உங்களை களத்திலே இறக்குவதற்காக இங்கே தலைநகர் சென்னையிலே தொடங்கியவுடன் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் உயர் நீதிமன்றத்துடைய மதுரை கிளை இருக்கக்கூடிய இந்த மதுரையிலே முகாமிட்டிருக்கிறது இன்பதுரை என்கிற அண்ணன் சேதுராமன் என்கிற இந்த வழக்கறிஞர் புயல். பொதுவாக இரத்த உறவை விட நம்முடைய வழக்கறிஞர் உறவு மிகவும் பலம் வாய்ந்தது என்பதை நீங்கள் பலமுறை நிரூபித்து காட்டியிருக்கிறீர்கள்.
ஏன்னா நமக்கு ஒரு சோதனை வந்தபோது அண்ணன் தம்பி சித்தப்பா மாமா எல்லாம் லேட்டா தான் வருவாங்க. அங்க முதல் ஆளா களத்திலே உன்னை கரம்பிடித்து தூக்குவதற்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு இனம் நம்முடைய வழக்கறிஞர் இனம் என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதைத்தான் அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்கள் சுட்டிக்காட்டினார். எங்கே அதிகமான வழக்கறிஞர்கள் வந்து கொண்டிருக்கிறார்களோ அது ஆளுகிற கட்சியாக வரக்கூடிய அந்த சிலையை தான். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதை போல வழக்கறிஞர்கள் பெருமக்கள் இங்கே அணிவகுத்திருக்கிற காட்சி. ஏன்னா அந்த வேட்பாளர் பொறுத்த நீங்க கவலைப்பட தேவையில்லை. இப்ப தினேஷ் இங்கே இருக்கிறாரு, அவர் திருச்சுழியில தங்க திணறு சேர்த்து அம்மா அவர்களே அவரை வேட்பாளராக ஒரு இளைஞரை அன்றைக்கு களம் கண்டார். எதற்கு தெரியுமா? அவர் வழக்கறிஞர் தான். என்னை இன்டர்வியூ பண்ணும்போது நான் இவங்களோட தான் பணியாற்றி கொண்டிருந்தேன். அம்மா கூப்பிட்டாங்க, இன்டர்வியூ பண்ணாங்க, நாற்பத்தைந்து நிமிடம் இன்டர்வியூ பண்ணாங்க, பல கேள்வி கேட்டாங்க. நீங்க சட்டக்கல்லூரியில சட்டக்கல்லூரியில அம்மா பிறந்த நாள் வந்துச்சுன்னா இருபத்தி மூணு ஒரு பேட் ஆக்ட் கொடுப்பான். அதுல ஐபிசி, சிஆர்பிசி, சிபிசி மூணையும் சேர்த்து கொடுப்பான். இவர் தான் வந்து அண்ணன் வந்து தொடங்கி வைப்பார் ராமசுந்தரன் தமிழ். ஏன்னா அவங்களுக்கு எய்தாப்புல இருக்கிற அந்த முதியோர் இல்லத்துல அவங்க அன்னதானம் போடுவாங்க. கிட்டத்தட்ட முப்பது வருஷமா போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அங்கே அம்மா பிறந்த நாளுக்கு. நாங்கெல்லாம் அதுல பங்கேற்று இருக்கிறோம். ஆகவே எதற்காக நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு நீங்கள் மனது வைத்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வருவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. ஆகவே இன்றைக்கு திமுகவுக்கு பல பிரச்சனை ஆயிடுச்சு. அவங்க அதை இன்பதுரை கோடிட்டு காட்டினார் நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாநிலத்தினுடைய செயலாளர். ஆகவே அவங்களுக்கு பல பிரச்சனை, நமக்கு ஒரே பிரச்சனை, தமிழனுடைய உரிமையை மீட்டெடுக்க வேண்டும், நம்முடைய தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற ஒரே பிரச்சனை தான். அவங்களுக்கு பல பிரச்சனை. ஆகவே நீங்கள் மனது வைத்தால் நிச்சயமாக அது நடக்கும். ஏன்னா நான் உங்களோட பேசிக்கிட்டு இருந்தவன அம்மாவுடைய கவனத்துக்கு இன்டர்வியூ போகும்போது பல கேள்வியில வழக்கறிஞர் என்று சொன்னவுடன், சமூக அறிவியல் கல்லூரி படித்திருக்கிறேன் என்று சொன்னவுடன் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தது, நீ வழக்கறிஞரா, அப்பனா நீ எதையும் சமாளிச்சிருவ என்று நம் தெய்வத்தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னாங்க. நம் மீது நம்பிக்கை வரும். நாடாளுமன்ற உறுப்பினரா வழக்கறிஞர் சமாளிச்சிருவாரு, சட்டமன்ற உறுப்பினரா வழக்கறிஞர் சமாளிச்சிருவார், ஏன் எதிர்கட்சி துணைத் தலைவரா சட்டமன்ற உறுப்பினரா இன்றைக்கு வழக்கறிஞர் சமாளிச்சிருவார் என்கிற நம்பிக்கை நம் கழகத்திலே ஏற்பட்டிருக்கிறது. மூத்த உறுப்பினர்கள் இந்த கழகத்தை கட்டி காத்து மதுரையிலே வளர்த்தெடுத்த அண்ணன் செல்லூர்ராஜ் அவர்களும் ராஜன் செல்லப்பா அவர்களும் இங்க இருக்கிற அண்ணன் முருகன் ரமேஷ் உள்ளிட்டவர்கள் எல்லோரும் இருக்கிற அண்ணன் எம் எஸ் பாண்டியன் அவர்கள், இங்க இருக்கக்கூடிய அண்ணாதுரை அவர்கள், ராஜா அவர்கள், இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேர்கள் இருக்கிற போது எங்களுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் சரவணன் தமிழரசன் அண்ணன் மகேந்திரன் அவர்கள் இருக்கிற போது இத்தனை பேர்கள் இருந்தோம். இந்த சாமானிய தொண்டனை, எளிய தொண்டனை மாணவரணி காலத்திலிருந்து சட்டக்கல்லூரி காலத்துல, ஏன்னா துரைப்பாண்டி எனக்கு தெரியும், அப்ப அடிக்கடி அவர் தான் மாணவரணி தலைவராக இருந்தாரு. ஆகவே எனக்கு மூன்று தேர்தலிலே இன்றைக்கு நான் வென்றிருக்கிறேன் என்று சொன்னால், இரண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினாறு, இருபத்தி ஒன்று மூன்று தேர்தலில் நின்றிருக்கிறேன் என்று சொன்னால் எனக்கு சட்ட பாதுகாவலராக எங்களுடைய வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர் சந்திரசேகர் அவர்களும் தமிழ்ச்செல்வன் அவர்களும் பாரதி கண்ணன் அவர்களும் அந்த டீம் வந்து மின்னல் வேகத்துல, ஏன்னா ஒரு வேட்பாளருக்கு எவ்வளவு டென்ஷன் இருக்குமோ அதை விட டென்ஷன் வழக்கறிஞருக்கு இருக்கும். திடீர்னு கூப்பிடுவான், அண்ணே தமிழ் அண்ணே சிறப்பு பேச்சாளர் வர்றாங்க, உடனே பெர்மிஷன் வாங்க. இல்லைங்க டைம் முடிச்சு ஆன்லைன்ல நாங்க பண்ணணும், ஆன்லைன்ல எதுலயாவது பண்ணுங்க, என்னங்க நீங்க நாங்க இருக்கிற டென்ஷன்ல நீங்க வேற. இப்ப ஏன்னா அவர் வந்து ஸ்ட்ரிக்டா செல்வான்னு சொன்னாரு, ஸ்ட்ரிக்டா நீங்க துணைத் தலைவரா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி ஸ்ட்ரிக்டா சொல்லுங்க. எங்களுக்கு எப்படி தெரியுது, ஆறு மணி மீட்டிங்க்கு நாலு மணிக்கு தானே எங்களுக்கே தகவல் தெரியுது. அவர் வர்றாரு இவர் வர்றாரு, உடனே ராமச்சந்திரன் அப்படியா வர்றாரா இருங்க யோசிப்போம் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. எங்களுக்கு என்ன தெரியுமா, வந்தோடனே எக்ஸ்கியூஸ் எல்லாம் சொல்லக்கூடாது, பெர்மிஷன் வாங்கிட்டீங்களா வாங்கல அதை மட்டும் சொல்லுங்க. நாங்களாவது கேட்டுக்கிறோம். எங்க எங்க அண்ணன் செல்லப்பானு கேட்டோம், எங்க செல்லூராஜன் போய் நீங்க பதில் சொல்லிட முடியுமா? ஏ பதில இருக்குப்பா, ஆறு வாங்கிட்டே வாங்கலப்பா, என்னப்பா சொல்ற அப்படின்னு அதோட அவ்வளவுதான். எதுக்கு சொல்றேன், எங்களை விட டென்ஷன் உங்களுக்கு தான். கொடி கட்டுறதுல பிரச்சனை, வேட்பாளர் போறதுல பிரச்சனை, வர்றதுல பிரச்சனை, நிக்கிறதுல பிரச்சனை, அஃபிடவிட்ல பிரச்சனை, ஸ்க்ரூட்டினில பிரச்சனை. தமிழ் தமிழ் சொன்னாரு, எப்பா நெஞ்செல்லாம் வலிக்குது, எங்களுக்கு போனதுலாம் நெஞ்சே நின்று போச்சு, இதயமே நின்று போச்சு ஸ்க்ரூட்டினில அவ்வளவு பாடுபடுத்துவாங்க. அப்ப எங்களை பாதுகாத்து மீட்டெடுக்கிற ஆற்றலும் தகுதியும் கடவுளுக்கு அடுத்து உங்களுக்கு தான் இருக்கிறது என்பதை சொல்லி நன்றி கூறி வணங்கி இந்த நல்லதொரு சந்தர்ப்பத்தை மதுரை மண்டலத்துக்கு உருவாக்கி கொடுத்த போராட்டத்தின் வடிவமாக இருக்கிற அண்ணன் இன்பத்துரை அவருடைய தலைமையிலே, அண்ணன் சி வி சண்முகம் அவருடைய வழிகாட்டுதலோடு, அண்ணன் சேதுராமன் அவருடைய வழிகாட்டுதலோடு இந்த வழக்கறிஞர் அணி புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய தலைமையிலே நாற்பதையும் வெல்லும், முதலமைச்சராக புரட்சி தமிழர் வருவார் என்று சொல்லி அனைத்து பேர்களையும் இங்கே எழுதி கொடுத்தார்கள். ஆனால் அவர் பேர்களை சொல்ல முடியவில்லை. ஆகவே எங்கள் துரைப்பாண்டி அவர்கள் சொன்னார்கள், எங்கள் புறநகரில் எல்லாமே வழக்கறிஞராக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னாரு. தம்பி அப்படி இல்லைன்னா தமிழ்நாடே வழக்கறிஞராக தான் இருக்கிறது என்பதை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.